வணக்கம். நேற்று என்னோட இன்னொரு சேனலில் கொஞ்சம் கேப் விடுவோம், ஒரு 10 நாள் கேப் விட்டு வீடியோ போடுவோம் அப்படின்றதுனால ஒரு லைவ் போனேன். அதில் குதிரையின் செருப்பு அப்படின்னு தலைப்பு வச்சு அந்த லைவ் போயிட்டு கடைசியில் அதை பற்றி என்னால் பேச முடியல. நான் வேறு ஒன்று பேசிட்டு வந்துட்டேன். அதை பற்றி லைட்டாக சொன்னேன். வீடியோவை போடலாமா, ஜோதிட சேனலில் போடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இல்லை வேண்டாம், ஒரு வெற்று தகவல்களாக ஒன்றும் போக வேண்டாம், லைவ்லேயே பேசிடுவோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு தெரிய வர்றது வந்து நம்ம முதல்ல கண்டுபிடிச்சது இரும்பு தான் நினைக்கிறேன். உலக லெவலில் வந்து மனிதன் பயன்பாட்டுக்கு கண்டுபிடிக்கிறது வந்து இரும்பு தான் முதல்ல கண்டுபிடிக்கிறான். அதாவது உலோகத்தில் இரும்பை கண்டுபிடிக்கிறான். அந்த இரும்போட ஒரு பெரிய அந்யோன்யம் வந்துடுது. நம்ம இங்கே கூட நவகிரகத்தில் சனிக்கு உரிய உலோகம் பார்த்திங்கன்னா இரும்பு தான். இரும்பை வந்து நம்ம ஒரு தீய சக்தியை விரட்டுறதா நம்மளும் நினச்சிருக்கோம். வயசுக்கு வந்த பிள்ளைங்க, குழந்தை பெற்றவங்க கையெல்லாம் ஒரு சின்ன இரும்பு துண்டு, அப்புறம் வந்து நான்வெஜ் ஏதாவது சமைச்சு ரொம்ப தூரம் அதை தள்ளி கொண்டு போனால் அதில் கொஞ்சம் இரும்பை ஒரு ஆணியை கீணியை வந்து கட்டி விட்டு அந்த பையில போட்டு கொடுத்து விடுவாங்க. தீய சக்திகிட்ட இருந்து இரும்பு பாதுகாக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்குது. யதார்த்தமாக நேற்று குதிரை லாடம் போட்டேன். எதுக்காக போட்டேன்னு கூட எனக்கு தெரில. நான் சும்மா டைப் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி எதையோ வச்சு எதையோ பார்க்குறதுக்கு தெரிஞ்சுட்டு பார்த்தா அது ஒரு விற்பனை பொருளாக மாறி போய் கிடக்கதை பார்த்தேன். இல்லையே, அப்படி ஒன்றுமே கிடையாது. இப்போ நான் ஆசாரிக்கு தெரியாத ஒரு விஷயம் கிடையாது. ஆசாரியை தான் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்களேன், 5 தொழில்னு சொல்லுவோம். மரத்தில் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணாலும் அங்கே ஆசாரி தான். கல்லில் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணால் ஆசாரி தான். உலோகம் சமையல் பாத்திரங்கள் ஆசாரி தான். தங்கத்தில் உலோகம் தங்க உலோகம் இருக்குல்ல, அதில் ஒன்று பண்ணோன்னா அது ஆசாரி தான். இப்படி கொள்ளு வேலை தெரியும், இரும்பு பொருட்கள் உற்பத்தி பண்ணுறதெல்லாம் ஆசாரி தான். இப்போ தான் எல்லாமே வந்து மிஷின் வச்சு யார் யாரோ பண்ணிகிட்ருக்காங்க. பெரிய ஒரு காலத்தில், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு நெடுநாட்களாக இவையெல்லாம் உற்பத்தி செய்தவன் ஆசாரி தான். அப்போ நமக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குது, இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். உண்மைக்கு வந்து குதிரை லாடம் வந்து வாசலில் கட்டி தொங்க விடுற பழக்கம் நம்ம பக்கத்து பழக்கம் இல்லை. இது வந்து வெளிநாடுகளில் இருக்குது சில இடங்கள்ல. நம்ம எப்படி நம்ம கிராமம் நம்ம வாழ்க்கை மாதிரி எல்லா இடங்கள்லையும் கிராமம் அந்த வாழ்க்கை தானே. எல்லாம் இது நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் மக்களோட அந்த வாழ்க்கை எப்படி இருக்கோ, ஒரு கிராம சூழல் ஒரு நகர சூழல் இப்படிலாம் இருக்குதுல்ல. நம்ம மூதாதையர் ஒரு கிராமத்தில் தான் வாழ்ந்திருப்பாங்க. நம்ம இடம்பெயர்தல் காரணமாக நம்ம ஒரு நகரத்துக்கு வந்து சேர்றோம். அப்படி தான் எல்லா இடங்கள்லையும் அதே மாதிரியான வாழ்க்கை முறை தான். அப்போ எல்லாருக்கிட்டேயுமே ஒரு வழிபாட்டு முறையும் ஒரு சடங்குகளை பின்பற்ற முறையும் இருந்திருக்கு. அதுதான் அவங்க பண்ணியிருக்காங்க.
கிரீஸ் அப்படின்ற நாட்டில் வந்து கருவுறுதலின் அடையாளமாக வந்து அந்த குதிரை லாடத்தை அவங்க நினச்சிருக்காங்க. இப்போ நம்ம மாசமாக இருக்கும்ல, அது மாதிரி அது இருக்கிறதுனால ஒவ்வொரு குதிரை கால் குழம்பும் ஒவ்வொரு சைஸில் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த லாடத்தை தயார் பண்ணுவாங்க. அப்போ அதை வெளியே எடுக்கும்போது அது ஒன்று ஒன்று ஒன்றொன்னு நினைவுறுத்துற மாதிரி இருக்கும். ஈராக்கில் கூட குதிரை லாடத்தை வந்து பிறை நிலவா அவங்க நினச்சிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல, ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, 10ஆம் நூற்றாண்டில் ஒரு கொல்லர் இருக்கார்ல, அவர் வந்து பிசாசு காலில் லாடத்தை அடித்து, குதிரை லாடத்தை பிசாசு காலில் அடித்து அந்த பிசாசு வந்து கதறிட்டு போயிடுச்சான். இனிமேல் வந்து லாடம் அடித்த லாடத்தை தொங்க விட்டு எந்த வீட்டுக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்னு அந்த பிசாசு கதறிட்டு போனதாக ஒரு கதை இருக்குது. நம்ம எழுதாத கதையா? நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ கதைகள் இருக்குது, இந்தியாவில் எவ்வளோ கதைகள் இருக்குது. அது மாதிரி அதாவது பழைய கதைகள் கொஞ்சம்தான். அதுக்கப்புறம் அவங்கவுங்க ஆட்டோமேட்டிக்காக வாயில் உருட்டுறது இருக்குது பார்த்தீங்களா, உருட்டியே ஏகப்பட்ட கதையை சேர்த்து வச்சுருக்கோம் நம்ம. அது மாதிரி தான் நம்பிக்கைகள் எல்லா இடத்துலையும் இருக்குது. மனுஷன் எங்கெல்லாம் இருக்கானோ அங்கெல்லாம் ஏதோ ஒரு நம்பிக்கை அவனுக்கு இருக்குது, ஏதோ ஒரு பயம் இருக்குது. அந்த பயத்தை தீர்த்துக்கிறக்காண்டி ஏதோ ஒரு நம்பிக்கை வச்சுக்கிறான், அதுதான் அது. ஆனால் இதெல்லாம் வியாபார பொருளாக மாறும்போது தான் எரிச்சலாக வருகிறது. கருங்காலி சொல்கிறது செவ்வாய்க்குரிய இது சமித்து, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மரத்தை வந்து சமித்தா சொல்கிறாங்க. அது மாதிரி செவ்வாய்க்கு கருங்காலி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மரம் கருங்காலி மரம் வந்து செவ்வாய்க்குரியதுன்னு சொல்கிறாங்க. அதை இப்போ என்ன சொல்கிறது, ஜோதிடம்ன்றது எந்த காலத்துலேருந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கருங்காலி எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா இப்போ சொற்ப நாட்களாக தான். எல்லாத்தையும் ஒரு மக்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்குது, அப்புறம் தீய சக்தி மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது அவனுக்கு. இப்படின்னு வரும்போது அதிர்ஷ்டத்தின் மேலே நம்பிக்கை இருக்குது. கடவுள் நம்பிக்கை, தீய சக்தி மேலே நம்பிக்கை, அதிர்ஷ்டத்தின் மேலே நம்பிக்கை வரும்போது அதை வச்சு ஒரு வியாபாரம் பண்ணலாம்னு சொல்லி கிளம்புறாங்க பாருங்க. அதுதான் எனக்கு பெரிய வருத்தமாக இருக்குது. நம்மளோட நம்பிக்கையில் வந்து தீய சக்தியை எதிர்க்கிறதுக்கும் நம்ம உணவுப் பொருளை தான் பயன்படுத்துகிறோம், நல்ல சக்தியை வரவழைக்கிறதுக்கும் நம்ம உணவுப் பொருளை தான் பயன்படுத்துகிறோம். ரெண்டு இடத்துலையுமே நம்ம உணவுப் பொருளை தான் பயன்படுத்துகிறோம். எதுக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டோட நம்பிக்கைகளை இங்கே நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா, இங்கே ஆல்ரெடி இப்பயே நிறைய நம்பிக்கைகள் தொலைஞ்சு போச்சு. பாரம்பரியமாக 10 தலைமுறைக்கு முன்னாடி சில நம்பிக்கைகள் இருந்திருக்கலாம், அந்த நம்பிக்கைகள் இப்போ காணாமல் போயிடுச்சு. ஏன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை கடத்தப்படலை, அதனால அப்படியே காணாமல் போயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட வழித்தோன்றல்கள் மூலியமாக கற்றுக்கிற விஷயங்களை நம்ம விடத்தான் விரும்புகிறோம். அது வந்து ஒர்த்து இல்லைன்னு நினைக்கிறோம். எல்லாமே வழித்தோன்றல்கள் வழியாக நமக்கு கிடைக்கிற விஷயங்கள் வந்து ஒர்த்து இல்லை, மதிப்பற்றவை அப்படின்ற மாதிரி சிறுபிள்ளைத்தனமானவை ஏதோ ஒன்று நினச்சிக்கிறோம். ஆனால் அதே வேறு ஒரு குரூப்டேருந்து நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குன்னா அது உண்மைக்கே ஏதோ வேல்யூ இருக்குன்னு நம்புகிறோம். அது தவறு. நீங்கள் இந்த மாதிரி நம்பிக்கைகளும் நம்மளோட பாரம்பரியத்தில் இருக்கிற நம்பிக்கைகளையே தொடர்ச்சியாக கடைப்பிடிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
வெளிநாட்டுக்காரன் அவனுக்குரிய பழக்கத்தை அவன் ஒருபோதும் நம்மளுடைய நம்பிக்கைகளை அவன் எடுத்துக்கவே மாட்டான். எந்த நாட்டுக்காரனா வேணா இருக்கட்டுமே, நம்மளோட நம்பிக்கைகளை நம்ம நாட்டுக்கு வேணா வந்தால் வேணா அந்தந்த சூழலுக்கு வேணா அப்படியே ஆய் சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி இருப்பாங்களே தவிர, அவங்களுக்கு அவங்க மூதாதையர் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை தான் அவங்க கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி நமக்கும் நம்ம பாரம்பரியத்தில் சில நம்பிக்கைகள் இருக்கும், அதையே நம்ம கடைபிடித்தால் போதுமானது. தேவையில்லாமல் இந்த ஏமாத்துகிற மனிதர்களுக்கு நம்ம வந்து உணவாக மாறிடக்கூடாது. ஒன்று வாங்கினா ஏமாறுறாங்கன்னா அவங்க எல்லாம் வாங்கி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதை தான் சொல்கிறேன், 1 to 1 இறைவனுக்கும் நமக்கும் நெருக்கத்தை வளர்த்து கொண்டாமன்னா ஊடால இந்த வியாபாரிகளுக்கு வேலையே இல்லை. ஆன்மீகத்தின் பேரில் வியாபாரம் பண்ணுற சாமியார்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். ஆன்மீகத்தின் பேரில் பொருட்கள் விற்கிறாங்கல்ல, இதை போட்டால் உனக்கு அதிர்ஷ்டம் வரும், இதை போட்டால் தீய சக்தி போயிடும் அப்படின்னு நம்புகிறாங்க பார்த்தீங்களா? இறைவன்கிட்டே நெருங்கும் போது நம்மளை எந்த தீய சக்தி என்ன செய்யும் நீங்கள் நினைக்கிறீங்க? இறைவனை கட்டி போட எதுவுமே கிடையாது. நமக்கு கதைகளில் வேணால் என்ன வேணால் சொல்லுவாங்க, அந்த அரக்கன் வந்து இறைவன்ட்டு எப்படி பிரச்சனை பண்ணா, அதெல்லாம் வந்து நமக்கு ஏதோ ஒரு புரிதலுக்காக அந்த காலத்தில் எந்த வசதிகளும் இல்லாத நேரம் கதைகள் மட்டும்தான் நம்மளுக்கு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அந்த காலகட்டத்துக்கு அது அது தேவையான ஒன்றா இருந்துச்சு. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு புராணங்கள் வந்து நமக்கு பெருசாக தேவைப்படலை. அதே மாதிரி தான் மற்ற விஷயங்களும் நம்ம அதை தான் நான் சொல்ல வரேன். நம்ம நம்ம பண்பாட்டில் நம்ம பழக்க வழக்கத்தில் இருக்கிற விஷயங்களை கைவிடாமல் அதை கடைப்பிடிச்சாலே போதும். அதில் நிறையா விஷயங்கள் இருக்கும். அதை வந்து வயதானவர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை கடைப்பிடிச்சாலே போதும். எங்கிட்ட இருக்கிற பழக்கத்தை வியாபாரத்தின் பேரால் நமக்கு விற்கிறாங்க. குதிரை லாடம் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் குதிரையின் செருப்புன்னு எடுத்துக்கலாம். நம்ம நம்ம நாடுகளில் பொதுவாக நம்ம வந்து காளையை தான் பயன்படுத்தியிருக்கோம். நம்மளோட தொழிலுக்காக வந்து காளை மாட்டை தான் பயன்படுத்தியிருக்கோம். குதிரையோட பயன்பாடு ரொம்ப கம்மி. ஆனால் வெளிநாடுகளில் அந்தந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தானே அந்தந்த விலங்கினத்தை பயன்படுத்துகிறாங்க. அந்த அந்த நாடுகளில் வந்து குதிரையை அதிகமாக பயன்படுத்துறதுனால அவங்க குதிரையோட அந்த இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நம்பிக்கையின் பேரனால நடக்கிறது. வியாபாரத்துக்காக ஒரு பொருளை வாங்காதீங்க. அடுத்தவனுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு பொருளை வாங்காதீங்க. பொதுவாக நம்மளோட நம்பிக்கையில் நான் மறுபடியும் சொல்கிறேன், தீய சக்தியை விரட்டுறதுக்கும் நம்ம உணவுப் பொருளை தான் பயன்படுத்துகிறோம். நல்ல சக்தியை வரவழைச்சிக்கிறதுக்கும் நம்ம உணவுப் பொருளை தான் பயன்படுத்துகிறோம். அதையே தொடரணும்னு நான் விரும்புகிறேன். அதை வாங்கி வீட்டில் தொங்க விட்டால் நல்லது, இதை வாங்கி தொங்க விட்டால் நல்லது, இதை கழுத்தில் போட்டுக்கிட்டால் நல்லது. அழகாக இருக்குன்னா எடுத்துங்க. கருங்காலி மாலை நீங்கள் கழுத்தில் போடுறதுனால அழகாக இருக்குப்பா, பார்க்குறதுக்கு லட்சணமாக இருக்குப்பா அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாமே தவிர, கருங்காலி போடுறதுனால எனக்கு இங்கே என்னை சுற்றி இருக்கிற தீய சக்தி போயிருச்சு அப்படின்றதோ அதிர்ஷ்டம் புத்துக்கிட்டுன்னு. நான் ஒரு பிள்ளைகிட்ட நேரடியாகவே பேசிட்டேன். எங்கள் ஆளுங்க வீட்டு பிள்ளை தான். அவங்க வந்து அந்த கருங்காலி மாலைலாம் கோர்த்து கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு கழுத்தில் வேற போட்டிருக்கு. அதுக்கிட்ட யதார்த்தமாக ஒன்று நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அது அது நல்ல வறுமையில் இருக்கிற பிள்ளைன்னு பார்த்தாலே தெரியுது, சரியான வருமானம் இல்லை.
ஆனால் அது ரொம்ப வருஷமாக அந்த கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டு இருக்கு. எப்போ இதெல்லாம் எப்போ மக்கள்கிட்ட அறிமுகம் ஆச்சுன்னு எனக்கு தெரியலை. கருங்காலி மாலை என் கண்ணில் வீடியோ கிளம்பிடும்போது தானே தெரியும். இருந்தாலுமே இதெல்லாம் வந்து தேவையற்ற நம்பிக்கைகள் தான். கருங்காலி மாலை போடுறதா இருக்கட்டும், அழகாக இருக்குன்னு போட்டுக்கலாம் தாராளமாக. நமக்கு ஒரு பொருளை போட்டால் அழகாக இருக்கியா அப்படின்னு நினச்சி போடுறது ஓகே. அது எனக்கு பணத்தை கொடுத்துரும். எனக்கு நிறையா பேர் பில்லி சூனியம் வச்சுருக்காங்க. நான் வாழ்கிற வாழ்க்கை மசருக்கு எனக்கு பில்லி சூனியம் வேறு வேலை இல்லை. ஒரு பில்லி சூனியம் வைக்க என்ன ஓசியாக வைப்பாங்களா? அதுக்கு ஒரு செலவு இருக்கியா? நமக்கு ஒரு ஒரு இடத்துலேருந்து ஒரு பிரியாணி கூட கிடைக்காத இடத்துல இருந்து நமக்காக அவ்வளோ செலவழித்து வைப்பாங்களான்னு யோசிக்கணும். அதனால வியாபாரிகளுக்கு நம்ம உணவாக மாறிடக்கூடாதுன்றதை நான் இதன் மூலம் சொல்ல வரேன். குதிரையின் செருப்பையும் வாங்க வேண்டாம், மாட்டின் செருப்பையும் வாங்க வேண்டாம் என்று சொல்லிக் கொள்கிறேன். சொல்லும்போது அது இன்னும் பிரபலம் ஆயிரும் அப்படின்லாம் தோணுது. என்ன செய்ய சொல்றீங்க? குதிரை லாடான்னு போடல, அந்த வியாபாரம் தான் வந்து நிற்கிது. வெரைட்டி வெரைட்டியாக அதுதான் நிற்கிது. அவ்வளோதாங்க.